ஓம் நமச்சிவாய நம. ஓம் ஆத்ம சர் குருவே சரணம், குருவே சரணம், குருவின் திருவடிகளே சரணம், அன்பே சிவம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம் பதினெட்டு சித்தர்களே போற்றி, ஐம்பத்தொரு மகான்களே போற்றி, அறுபத்தி மூன்று நாயன்மார்களே போற்றி, பன்னெண்டு ஆழ்வார்களே போற்றி, கோடான கோடி ஜீவசமாதியில் இன்றும் பிரபாவரம் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்த புருஷர்களே மகரிஷிகளே போற்றி போற்றி என்று போற்றி அம்மையப்பனின் திருப்பாதங்களை போற்றி சமர்ப்பிக்கும் இந்த பதிவு யாவதென்றால், இன்று இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று புதன்கிழமை. எதை பற்றி இந்த பதிவு என்றால், அன்பு ஆத்ம சொந்தங்களே, சுமார் ஒரு ஏழு ஒரு எட்டு ஒம்பது மாதங்களுக்கு முன்பு நான் ஒரு அண்ணாமலையாரை பற்றி பதிவு போட்டிருந்தேன். என்ன பொதி பதிவு என்றால், இந்த ஆந்திரா ஆந்திரா மக்கள் திருப்பதியிலிருந்து என்னுடைய குலதெய்வம் அண்ணாமலையார் என்று சொல்லி திருவண்ணாமலைக்கு கூட்டம் கூட்டமாக சரம் சரமாக வந்து குவிந்து கொண்டிருக்கிறார்கள். கூடிய விரைவிலே நம் அண்ணாமலையார் திருப்பதி ஏழுமலையானாக ஆக்கி கொள்வார்கள், ஆக்கிரமிப்பு செய்து கொள்வார்கள். எங்கேயும் அறிவிப்பு பலகையிலே நம் தமிழ் எழுத்து காண இயலாது, எல்லாம் தெலுங்கு எழுத்து தான் காண போகிறோம் என்று சொல்லியிருந்தேன். அது இப்பது வந்துவிட்டது. அந்த நிலை இப்போது வந்துவிட்டது. பாருங்க, சாமி கும்பிட மட்டும் வந்து செல்லக்கூடிய ஆந்திரா மக்களிடம் அறநிலைத்துறை, பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இவர்களை ஆரம்பத்திலே கண்டுக்காமல் விட்டதினால் இன்று அவர்கள் என்னென்ன டிமாண்டு வைக்கிறார்கள் பாருங்கள். நம் தமிழ்நாட்டுக்குள்ளே அவனுக்கு தனியாக பஸ் ஸ்டாண்டு வேண்டுமா, பேருந்து நிலையம், அவனுக்கு தனியாக கழிவறைகள் சுத்தமாக வேண்டுமா, இலவசமாக, அவனுக்கு கிரிவல பாதை தேவையில்லையா, அதில் வந்து அதிகமான கூட்ட நெரிச்சலாம், அதனால் உள் கிரிவலம் மலை சுற்றிரும் பதினஞ்சு அடி பாதையே வனத்தில் இருக்கும் மரங்களை எல்லாம் இயற்கை அழித்து விட்டு கொடுங்கள் என்று இவன் டிமாண்ட் வைக்கிறான். இதே கொஞ்சம் நினைச்சு பாருங்க, நீங்களோ நானோ திருவண்ணாமலை திருப்பதிக்கு சென்று இவ்வளவெல்லாம் டிமாண்ட் வைக்க முடியுமா? அங்கிருக்கும் ஆந்திரா கவர்மெண்ட் இதை பார்த்து கொண்டு கள்ளக்கொட்டை தின்னு கொண்டா இருக்கும். அன்பு ஆத்ம சொந்தங்களே, நான் திருப்பதிக்கு சென்றிருந்தேன். சுமார் ரெண்டாயிரத்தி இருபதிலே இந்த கொரோனா காலங்களிலே என் அன்பு ஆத்ம சொந்தங்களை காப்பதற்காகவும் இறந்த ஆன்மாக்களின் ஆத்மா சாந்தி அடைவதற்காகவும் இனி இருக்கும் அப்பாவி மக்களை அந்த கொரோனா தொற்று தொட்டு ஏதும் செய்யக்கூடாது என்பதற்காகவும் நான் இருசக்கர வாகனத்தில் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் எல்லை வரையும் ஒத்தையில் தன்னந்தனியாக ஒரு சிறு பதினோரு வயது குழந்தை க அழைத்து கொண்டு சென்றதை அனைவரும் கண்டு களித்திருப்பீர்கள். அப்போது வரலாறு காணாத ஒன்று தான் புகழ்பெற்ற நம் திருப்பதி தேவஸ்தானம். அங்கு என்னுடைய அண்ணன் பெருமாள் காக்கும் கடவுள் அவரவே சிரவசம் வைத்து விட்டிருந்தார்கள். அனைத்து ஆலயங்கள் மூடப்பட்டிருந்தது, அனைத்து மசூதிகள் தொழுகை நிறுத்தப்பட்டிருந்தது, அனைத்து சர்ச்சுகளில் போதனை நிறுத்தப்பட்டிருந்தது. இப்படியெல்லாம் நாம் ஒவ்வொரும் கண்டு வேதனைப்பட்டது உண்மை. அந்த காலங்களிலே கட்டு கடங்காமல், திட்டு கடங்காமல், முகக்கவசம் அணியாமல் தன்னந்தனியிலே அந்த கொரோனா உண்மையாக இருந்தால் என்னை தொடட்டும், என்னை அழிக்கட்டும், ஆனால் என் மக்களை அது தீண்ட விடமாட்டேன் என்று சபதம் மேற்கொண்டு நான் ஒவ்வொரு சேத்திரத்துக்கு சென்று புனித நீராடி புண்ணிய ஸ்தலங்களிலே சென்று காலை நேரத்திலே ஒரு ஐந்தரை மணி டு ஆறு வரைக்கும் இந்த பூஜைகள் முடித்து விடுவதற்கு ஐயர்மார்கள் அந்தணர்கள் வந்து நடை திறப்பார்கள். அந்த நேரத்திலே சந்தில சிந்து பாய்வதைப் போல் நான் மட்டும் போய் இறைவனர்களை எல்லாம் அழைத்தேன். சிரவசம் பட்டிருக்க தெய்வங்களே, நீங்களே சிரவசம் பட்டுவிட்டால் அப்பாவி மக்கள் இப்படி கொந்தளித்து கொரோனா பயத்தை அவர்கள் மனதிலே கோஆபரேட்டிவ் கம்பெனிகள் திணைத்திருக்கிறார்கள். இதில் பயந்து அவர்கள் என்றோ ஒரு நாள் போகும் உயிரை ஒவ்வொரு நாள் பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நீங்கள் எல்லாம் வெளியே வந்து அவர்களை காக்க வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்தது உலகம் முழுவதற்கும் என் ஆத்ம சொந்தங்களுக்கு தெரியும். அப்படித்தான் திருப்பதிக்கு சென்று நாற்பத்தெட்டு நாள் தவம் இருந்து வர இருக்கும் இந்த தொற்று கிருமிகளை அடியோடு அழித்து இதனால் மாண்ட ஆத்மாக்களுக்கு ஆத்ம சாந்தி கொடுத்து இனி இருக்கும் பயத்தில் இருக்கும் என் ஆத்ம சொந்தங்கள் ஒன்றே குலம் மனித குலம் என்பது சொல்பவள் நான். அவர்களை எல்லாம் காக்க வேண்டும் என்று நாற்பத்தி எட்டு நாள் தவம் புரிய திருப்பதிக்கு சென்றிருந்தேன். அப்போது நான் செல்லும் போது நான் திடீரென்று செல்ற சென்ற பயணம் என்று ஒவ்வொரு பயணமும் நான் முன்கூட்டியே இங்கே செல்லுகிறேன் அங்கே செல்லுகிறேன் என்று என்னுடைய தேவைக்கான அனைத்து பொருட்களையும் எடுத்து வைத்து செல்பவள் நான் அல்ல. எனக்கு சிறிய மெசேஜ் வரும், பரம்பொருள் ஈசன் கடவுள் கொடுப்பாரு, நான் ஓடிவிடுவேன். இதுதான் நீங்கள் எல்லாம் கண்ட காணொளியிலே நான் உரைத்து கொண்டிருக்கும் உண்மை. இப்படி இருக்கும்போது நான் ஹெல்மெட் கொண்டு செல்லவில்லை, நான் ஆர்சி புக்கு பிறகு லைசன்ஸை கொண்டு செல்லவில்லை. அப்படி செல்லும் போது அண்ணன் பெருமாளும் என்னை அழைத்து விட்டார். என்னிடம் வந்து நாற்பத்தி எட்டு நாள் இங்கு நீ மனம் என் மனம் மகிழ தவம் செய்து என்னை அழை, இந்த தொற்று கிருமிகளை எல்லாம் அழிக்க நான் வருகிறேன் என்று சொன்ன காரணத்தினால், அதாவது ஞானத்தில் நான் புரிதல் கொண்டதினால் நான் நாற்பத்தெட்டு நாள் திரு திருப்பதியில் தவம் இருக்க சென்றேன் இரண்டாயிரத்தி இருபதிலே. அப்போது நான் ஹெல்மெட்டு கொண்டு செல்லவில்லை, லைசன்ஸ் கொண்டு செல்லவில்லை, ஆர்சி புக்கு கொண்டு செல்லவில்லை. நான் மலை ஏற செல்லும் போது அங்கே இருக்கும் காவல்துறையினர்கள் என்னிடம் ஒன்றொன்றாக கேட்டார்கள். எங்கே ஹெல்மெட் என்றார்கள். நான் கொண்டு வர மறந்து விட்டேன் என்றேன். லைசன்ஸை கேட்டார்கள். அதுவும் நான் இருக்கும் இடத்தில் வைத்து விட்டு வந்தேன். நான் திருப்பதிக்கு வர எண்ணம் கொண்டு வரவில்லை, திருப்பதி ஏழுமலையான் என்னை அழைத்ததினால் வந்துள்ளேன் என்றார். என்னை ஜர்கண்டி ஜர்கண்டி என்று முடுக்கினார்கள். உடனே நான் அங்கிருந்து கீழே வந்து ஒரு ஹெல்மெட் வாங்கலாம் என்று கேட்டேன். அங்கே ஆறுநூறு ரூபாய் ஏழுநூறு ரூபாய் என்று தாறுமாறாக விலை கூறினார்கள். சரி, ஒரு ஹெல்மெட்டை ஐநூறு ரூபாய் விலைக்கு வாங்கி கொண்டேன். லைசன்ஸ் இல்லை. இருந்தாலும் நான் என் அண்ணன் திருப்பதி ஏழுமலையான் மலையை பார்த்து கேட்ட ஒரே ஒரு வார்த்தை, வைத்த ஒரே ஒரு பிரார்த்தனை, அண்ணா நீதான் என்னை அழைத்தது என்பதை நான் புரிதல் கொண்டேன். நீ அழைக்காமல் யாரும் இங்கே வர முடியாது. அப்படி நீ அழைத்ததினால் தான் நான் வந்துள்ளேன். என்னை மேலே அழைப்பதற்கு லைசன்ஸு ஆர்சி புக் என்றால் நான் எங்கே செல்லுவேன்? அதாவது ஹெல்மெட் வாங்கிவிட்டேன். இப்போது நான் உன்னை மேலே காண வருகிறேன். நீ என்னை அழைத்தது உண்மை என்றால் மலை ஏற வைக்க வேண்டும். நீ அழை அழைக்கவில்லை, இது நானாக தான் வந்திருக்கிறேன் என்றால் என்னை மீண்டும் அனுப்பிவிடு என்று சொல்லி மீண்டும் சென்றேன். அதே காவல்துறை அதிகாரிகள் ஹெல்மெட்டு வாங்கிட்ட, லைசன்ஸு ஆர்சி புக்கு காட்டுனார்கள். அப்போது எனக்கு கோபம் வந்து, நீ இங்கே இருக்கியா, நீ இல்லை, அதனால தான் எனக்கு மன உளைச்சல் தருகிற என்று வேதனையாக மலையை பார்த்து நான் பிரார்த்தனை வைத்துவிட்டு திரும்பி வந்து வரும் வழியிலே சுமார் ஒரு இரநூறு சென்டிமீட்டர் வந்தேன். அங்கு ஒரு வெள்ளை சட்டை காக்கி பைண்ட் அணிந்திருந்த ஒருவர் என்னை அழைத்தார். அவர் என்ன என்று அழைத்தார்னா, என்னை என்னை அழைத்தார் கை அசைச்சு, தள்ளி ரண்டி ரெண்டின்னாரு. என்னடா அவன் என்னை ஜருகண்டி என்றான், இவன் எவனோ ரெண்டு என்கிறான், இது என்ன பொழப்புடா இது எனக்கு அப்படி என்று சொல்லி அவன் பக்கத்தில் சென்றேன். அவர் கேட்டார் ஒரே ஒரு வார்த்தை, தள்ளி மேம் ಎರಡು சரி போயரு వచ్చారు ஏம் காவாలని கேட்டாங்க. இந்த தெலுங்கு எனக்கு சரியாக வரலை. அப்போ அதை நான் சொன்னேன், எனக்கு தெலுங்கு வராதுடா, ஆனாலும் திருவண்ணாமலையிலிருந்து என்னை இவர் அழைச்சிருக்காரு, நான் பல புண்ணிய சேத்திரங்களுக்கு சென்று அண்ணன் பெருமாள் என்னை அழைச்சிருக்காரு, இங்கே வந்து நாற்பத்தெட்டு நாள் இங்கே வந்து பிரார்த்தனை இருந்து கொரோனாவை அழிக்க வந்திருக்கிறேன் என்று சொன்னேன். அதனால் அவர்கள் என்ன சொன்னார், இப்போ நீ மேலே போனியே ஏன் உன்னை மேலே விடலையான்னாரு. விடலை, லைசன்ஸ் கேட்குறாங்க, ஹெல்மெட் வாங்கிட்டு வர சொன்னாங்க. நான் ஹெல்மெட் இங்கே கடையில் இருக்குது வாங்கிட்டேன், லைசன்ஸும் ஆர்சி புக்கு கேட்குறாங்க, என்கிட்ட எந்த ஜெராக்ஸும் நான் வந்து மொபைலில் எடுத்து வைக்கல, அதனால் எனக்கு அண்ணன் ஏழுமலையனை பார்க்க அருகதி இல்லையா, முடிக்கிட்டாங்கன்னு சொன்னேன். உடனே ஒரு ஆட்டோ வருகிறது என்னை நோக்கி. நான் சொன்ன பாஷை அந்த காவல், அதாவது சாலை பணியில் ஈடுபட்டிருந்த அந்த காவல்துறை அதிகாரிக்கு நான் பேசும் பாஷை புரியல. அந்த நேரத்திலே ஒரு ஆட்டோ வந்தது. நான் பேசிக்கொண்டு இருப்பதை அந்த ஆட்டோ டிரைவரிடம் அந்த சாலை பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறை அதிகாரி கேட்க சொன்னார். அப்போது தம்பி நீங்கள் தமிழா என்று கேட்டேன். அந்த ஆட்டோ டிரைவர் ஆமாம்மா, இவர் நீங்கள் ஏன் ரெண்டு முறை மேலே கீழே போயிட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னு கேட்குறார் என்று அந்த ஆட்டோ டிரைவர் கேட்டார். அப்போ நான் நடந்த உண்மைகளை எல்லாம் சொன்னேன். எல்லாமே என்கிட்ட கரெக்டாக இருக்குப்பா, அண்ணன் ஏழுமலையான் என்னை அழைத்து விட்டான், நான் உலக நன்மைக்காக பிரார்த்தனை வைக்க வந்திருக்கிறேன், கொரோனாலேருந்து உங்களை எல்லாம் காக்க வந்திருக்கிறேன், அதை கொஞ்சம் எடுத்து சொல்லுப்பா, என்னை அனுப்ப சொல்லி என்ன. உடனே இவர் தெலுங்கில் வாங்கி என்கிட்ட இந்த வார்த்தைகள் வாங்கி தெலுங்கில் அந்த சாலையில் ஈடுபட்டிருந்த காவல்துறை அதிகாரியிடம் கூறினார் அந்த தமிழ் பேசக்கூடிய ஆட்டோ டிரைவர். இதை கேட்ட சாலையில் நின்று கொண்டிருந்த, சாலை பணியில் ஈடுபட்டிருந்த அந்த காவல்துறை ஒரு ஃபோனை எடுத்து யாரிடமோ பேசினார். பேசிட்டு அந்த ஆட்டோ டிரைவரிடம், தமிழ் தெரிந்த ஆட்டோ டிரைவரிடம் இவர் தெலுங்குல சொன்னார், இந்த அம்மாவை போ சொல்லு மேலேன்னாரு. அப்போ அவர் சொன்னார், அம்மா இப்போ நீங்கள் மேலே போகலான்னாரு. தம்பி அங்கே போனால் அவன் ஜருகண்டி என்றான், இவன் ரெண்டி என்றான், இது எப்படிப்பா எனக்கு மன உளைச்சலாக இருக்குது, இன்றைக்கி நைட்டு இங்கே எங்கேயோ தங்கிட்டு போகிறதுக்காவது இடம் இருக்காப்பா, தங்கிட்டு நான் திரும்ப போயிடுறேன் அண்ணனை எங்கேயோ கூப்பிட்டு அப்படின்னு. இல்லைம்மா, இவர் வந்து ஒரு நேர்மையான அதிகாரி, இவர் வந்து நன்மையை தட்டி கேட்டதுக்காக யாரோ ஒரு அரசியல்வாதி இவரை சாலை பணிக்கு மாற்றிவிட்டார்கள், அதனால் இவர் சொல்வதை அவர்கள் கேட்பார்கள், நீங்கள் போங்கன்னார். சரி, இவர் ஒரு ஏழுமலையான கூட இருக்கலாம் அப்படி என்று சொல்லி நான் மீண்டும் சென்றேன். அங்கு செக்கிங்கில் இருந்த காவல்துறை அதிகாரிகள், அவர் ஒரு ஃபோன் போட்டாரே, அவர் நான் தான் என்னை மேலே போக சொன்னார் என்று நான் சொன்னேன். உடனே அவர் என் டிக்கியை திறந்து செக்கிங் பண்ணிவிட்டு என்னை மேலே அமுச்சிட்டார். நான் மேலே சென்றேன். அப்போதுதான் என் அண்ணன் ஏழுமலையானின் திருவிளையாடல் இது. என்னை சோதித்து பார்த்துள்ளான். நான் சென்று விடுவனோ அல்லது மக்களுக்காக பிரார்த்தனை வைக்கத்தான் உறுதியாக வந்திருக்கிறனோ என்று அவர் என்னை சோதித்து உள்ளார் என்று நினைத்து மலை மீது சென்றேன். செல்லும்போது அங்கு பல இன்னல்கள் எனக்கு. அந்த இவர்கள் செக்கிங் பண்ணுறதுக்கு அடுத்தது ஒருவர் செக்கிங் பண்ணுறாங்க. அங்கே போன உடனே ஏதோ ஒரு புரியாத பாஷையில் பேசி எல்லாமே கரெக்டாக இருந்தும் என்னை நிற்க வச்சுட்டாங்க. ஒரு பத்து நிமிஷம் நின்னேன். பிறகு அங்கே அவங்ககிட்ட பேசுகிறது என் பாஷை அவன் புரிஞ்சு கொள்ளலை, அவன் பாஷை எனக்கு புரியலை. அப்போது அங்கேயும் ஒரு தமிழர்கிட்ட, அப்பா நீங்கள் தமிழா தமிழான்னு நான் சுமார் ஒரு பத்து பேர்கிட்ட கேட்டேன். ஒருவர் மட்டும் ஆமாம் சொல்லுங்கம்மா என்ன விஷயம்னாரு. அப்பா நான் மலைக்கு போக வந்திருக்கேன் அண்ணா, அங்கே திருப்பதி ஏழுமலையான்னு என்னை அழைச்சிருக்காரு அப்படின்னு. அம்மா இவன் கொஞ்சம் சரியானவன், நீங்கள் கழுத்தில் போட்டிருக்கிற உத்ராட்சத்தை கழட்டிடுங்க, இவன் அனுப்புவான் அப்படின்னா. ஏன்பா உத்ராட்சத்துக்கும் நான் மேலே போகிறதுக்கு என்ன சம்மந்தம்னு. இல்லைம்மா இங்கே சில கோடுபாடுகள் எல்லாம் இருக்குன்னா. நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் தூரமாக அந்த பக்கம் போயிட்டு நான் இந்த உத்ராட்சத்தை என் உடைக்குள்ளே தள்ளி விட்டு கொண்டேன். இந்த துப்பட்டாவை இப்படி போத்துக்கிண்டு மீண்டும் வந்தேன். அவர்கள் என்ன செய்தார் என்றால், என்னை கொஞ்சம் உற்று பார்த்துவிட்டு மேலே அனுப்பினார்கள். இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், நம் அண்ணாமலையருக்கு உகந்த உதராட்சமணி என்று நாம் எண்ணி போட்டுக்கொண்டது திருப்பதியில் அனுமதி இல்லை.
பல இன்னல்களிலே சாப்பாடு சரிவர அங்கே ஆசிரமத்தில் எனக்கு கிடைக்கல. அங்கே வந்து வெறும் பருப்பு வாசனை, வறுக்காத பருப்பை வந்து சட்னி பண்ணி கொடுக்குறாங்க. சாப்பாடு பார்த்தா களி போல் இருக்கும், அதுதான் பிரசாதம்னு போடுவாங்க. அந்த சாப்பாடு எனக்கு ஒத்து வரலை. இருந்தாலும் இத்தனை இன்னல்களுக்கு மேலே ஒரே ஒரு சமோசா டீயை குடித்து கொண்டு அங்கே நாற்பது நாள் கழித்தேன். நாற்பது நாள் கழித்து விட்டு இன்னும் எட்டு நாள் இருக்கும்போது அங்கே இருப்பவர்கள் எல்லாம் என்னை பின்தொடர்ந்து, என்னுடைய நடவடிக்கைகளை பின்தொடர்ந்து, இந்த அம்மா எங்கே செல்லுகிறார்கள் வருகிறார்கள் என்ற ஒரு சிகப்பு நிறைந்த சிவப்பு கலர் நிறைந்த மாருதி கால் என்னை பின்தொடங்கியே வந்துச்சு. நான் தினந்தோறும் என்ன செய்வேன் என்றால் அத்திராம் ஜீவ சமாதி, பிறகு சக்கரா தீர்த்தம், இப்படியெல்லாம் பல ஜிப்ளி ஆஞ்சநேயர், இப்படி பல இடங்களுக்கு சென்று தவம் புரிவேன். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு வனத்தில் உட்காந்து தவம் பண்ணுவேன். இப்படி செய்யும்போது ஒரு கார் என்னை பின்தொடங்கி கொண்டே இருந்தது. அந்த கார் பின்தொடங்கும் போது எதற்காக இந்த கார் பின்தொடங்குகிறது என்று கேட்டேன். பார்த்தேன், கேட்கவில்லை. பிறகு ஒரு நாள் நான் மேலே செல்வதை விட்டுவிட்டு குழந்தைகள், நான் அழைத்து போயிருந்த இரண்டு பெண் குழந்தை ஒன்று, ஆண் குழந்தை ஒன்று, ரெண்டு பேருமே ஒரு பன்னெண்டு வயது உள்ளவர்கள் தான். இந்த குழந்தைகளுக்கு தோசை வாங்கி தரலாம் என்று திருப்பதி தேவஸ்தான வாசலுக்கு முன் இருக்கும் ஒரு ஹோட்டலில் தோசை வாங்கி போட்டேன். அப்பப்பா எவ்வளவு கொடுமை! ஒரு சின்ன தோசை நூறு ரூபாய். சரியா? ஒரு அநியாயத்துக்கு அங்கே அக்கிரமம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு டீ வாங்க போனால் இந்த ஆற்றுல கலங்கி நீர் அடித்து கொண்டு போகும் இல்லையா, அப்படியாப்பட்ட நீர் பதினஞ்சு ரூபா. ரொம்ப கஷ்டம். எங்கே பாரு மொட்டை அடிக்கிற மயிருங்களை பறந்து சென்று இட்லி, தோசை, வடை இப்படி எல்லாத்து மேலே எல்லாம் திருப்பதி தேவஸ்தானம் என்றாலே மொட்டை அடிக்கும் ஒரு பழக்கத்தை உருவாக்கியிருக்காங்க. அந்த மொட்டை அடித்து அந்த முடிகள் பறக்காத இடமே இல்லை. அதனால் அந்த ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கும் பயந்துக்கிட்டு நான் சாப்பிடலை. இப்படித்தான் என் காலங்கள் கழிந்து கஷ்டத்திலையும் இன்னல்களையும் நான் தவம் புரிந்த இடத்துல அந்த குழந்தைகளுக்கு தோசை வாங்கி கொடுக்கும் இடத்துல அந்த மயிர் வந்தது. அதாவது தவறுதலாக இதை மயிறு என்னும் போது தவறுதலாக எண்ணாதீர்கள், முடியத்தான் மயிறு என்று சொல்லுகிறோம். இது அந்த தோசையில் இருந்தது. இதை எடுத்துட்டு அந்த கடைக்காரனிடம் காட்டும்போது இரண்டு பேர் என்னை புகைப்படம் எடுத்தார்கள், வீடியோ எடுத்தார்கள். நான் அவனிடம் போர்வாடுவதை விட்டு, அதாவது எங்கே போனாலும் நான் புலித்தான், பூனையாகி விடுவதில்லை. தெரியாத மாநிலம் இருந்தால் என்ன, தெரிந்த மாநிலம் இருந்தால் என்ன, சட்டத்தை, தைரியத்தை, உண்மையை, சுகாதாரத்தை பேசலாம்.
அப்படி போய் பேசி கொண்டு இருக்கும்போது ஃபோட்டோ எடுத்ததை கிட்ட வந்தேன். தம்பி ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லி நல்லா தலையில் இருக்கிற துணியெல்லாம் இப்படி எடுத்து போட்டுக்கிட்டு துணியெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இப்போ எடுங்கப்பா அப்படின்னு அவர்கள் என்னை உற்று பார்த்தார்கள். நான் சுமாராக அஞ்சு ஆறு நாளாக உங்கள் கார் என்னை பின் தொடங்குது என்னன்னு கேட்கும்போது அப்போதான் ஒருவன் தமிழ் தெரிந்தவன் சொன்னான். அவன் உண்மையான தமிழன் போல இருக்கு. இங்கிருந்து போயிட்டு அங்கே எச்சக்கலை நாய் வேலை செய்யுது. அது சொல்லுச்சு, நீங்கள் இங்கே ரொம்ப நாளாக இருக்கிறீங்கன்னா. ஆமாம், என்ன விஷயம் அப்படின்னு. இல்லை, இங்கே தரிசனம் முடிஞ்சிச்சான்னு கேட்டான். தரிசனம் இன்னும் முடியலன்னு அவன் சொல்லுகிறான். தரிசனம் முடிஞ்சு மூணு நாள் வரைக்கும் தான் இங்கே வேலை, அதுக்கு மேலே இருக்கக்கூடாது, நீங்கள் போகணும்னு இங்கே அதிகாரிகள் சொன்னாங்கன்னா. அப்போ நான் சொன்னேன், தம்பி நீ தமிழனா இருக்க, நான் சொல்லும் வார்த்தை உன் தெலுங்குக்காரங்கிட்ட எல்லாம் சொல்லு. ஏழுமலையான் அழைக்காம யாரும் இங்கே வர முடியாது. ஏழுமலையான் என் அண்ணன், அவர் அழைக்காமல் யாரும் வர முடியாது, அவர் அனுப்பாமல் யாரும் போக முடியாது. அப்படி நான் இங்கே நாற்பத்தி எட்டு நாள் தவம் செய்ய வந்திருக்கேன். உலக